Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வியாழக்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் வந்து சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத வசனத்தை தியானம் பண்ணுவோம். அது ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். உங்கள் முதிர் வயதுக்கும் அப்படி நான் செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். இங்க ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் தம்முடைய ஜனத்துக்கு ஒரு ஆறுதலான வார்த்தையை சொல்லுகிறார். இந்த காலங்களிலே பரிசுத்த ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் அவர் அந்த வசனத்தின் மூலமாய் பேசுகிறார். என்னவென்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது, இனிமேல் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொல்லுகிறார். சின்ன வயசுலேருந்து நம்முடைய ஆண்டவர் நடத்தி வந்திருக்கிறார். முதிர் வயதான பொழுது அதை குறித்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்று கேட்டால், சிறு வயதிலிருந்து இதுவரைக்கும் நம்முடைய பெயர் சொல்லி அழைத்து எல்லா நிலைகளையும் நம்மளை தாங்கினாரே, சுமந்தாரே, தப்புவித்தாரே, அந்த ஆண்டவர் ஒருபோதும் மாறுவதில்லை. இந்த காலை வேளையிலே உங்களோடும் என்னோடும் பேசுகிறார். அருமை தெய்வ பிள்ளைகளே, திரும்ப அன்புடைய வசனத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இனிமேல் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். ஆகவே நீங்கள் கலங்காமல் இருங்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.